அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது இது மாதிரி பெரிய சாரங்கடா தேரில் எவ்வாறு நாட்டிய குதிரைகளை தேர்வு செய்கிறாங்க அப்படிங்கிறது தான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா நிறைய குதிரைகள் வந்து ஒரே இடத்துல கட்டியிருக்கு. இது மாதிரி கட்டுத்தரையில் நம்ம குதிரைகள் வந்து பார்த்துக்கலாம். அதில் என்ன தொழில் இருக்குது அப்படிங்கிறது வந்து அந்த குதிரையை வந்து நாட்டியம் ஆட்டி பார்த்தா தான் தெரியும். இது பார்த்திங்கன்னா குட்டி குதிரை நம்ம எடுத்துருக்கோம். இந்த குதிரை வந்து டான்ஸில் நல்ல குதிரையாக இருக்குது. இந்த குதிரை வந்து தற்சமயம் வந்து விற்பனைக்கு தான் இருக்குது. இது யாருக்கும் தேவைன்னா என்னுடைய தனி பதிவில் வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் கேளுங்க, நம்ம வந்து போட்டுடுறோம். குதிரை பார்த்திங்கன்னா சஞ்சாப் நிறத்தில் மாறிக்கும். பெண் குட்டி 9 சுழி சுத்தத்தில் இருக்குது. நல்ல டான்ஸ் பழக்கம் இருக்கக்கூடிய குட்டி தான் அந்த குட்டி. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு நொக்ரா ஆண் குட்டி குதிரை. இது வந்து 2 பல்லு குதிரை. இது வந்து தொழில் வந்து இப்போ தான் ஆரம்பிக்கிறதுனால அளவான டான்ஸ் இருக்குது இந்த குதிரையில். நல்லா டான்ஸ் ஆடக்கூடிய குதிரை இந்த குதிரை. இது எவ்வாறெல்லாம் வந்து என்னென்ன ஸ்டெப்ஸ் வைக்கிது அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லா ஸ்டெப்புமே தெரியும். இது மாதிரி டான்ஸ் ஆடக்கூடிய குதிரைகள் வந்து நிறையா வந்து நம்ம சாரங்கடா தேரில் வந்திருக்கு. அதனால் நாட்டிய குதிரை தேவை அப்படிங்கிறவங்க, நல்ல தரமான நாட்டிய குதிரைங்க தேவைங்கிறது வந்து நம்ம சாரங்கடா தேரில் தேடி போடிச்சு வாங்கிக்கலாம். இது மாதிரி நம்ம வந்து எல்லா ஆட்டமும் பார்க்கணும். எப்படி குதிரை வந்து அப்படிச்சு போகுது, அவங்க என்னென்ன பாஷை பயன்படுத்துகிறாங்க ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம பிடிச்சி பார்த்து அந்த விஷயத்தை வந்து கற்றுக்கிட்டு வாங்கிட்டு வந்தால் தான் நம்ம ஏரியாவில் அதே மாதிரி ஆட்டம் வந்து ஆடும். ஸோ அதனால் அங்கே ஆடுதுங்கிறதுனால நம்ம அவங்க எப்படி கயிறு பிடிக்கிறாங்க, என்ன பாஷைகள் வந்து பயன்படுத்துகிறாங்கங்கிறத கற்றுட்டு வந்தால் தான் நம்ம இடத்துலையும் அதே மாதிரி நல்லா ஆடக்கூடிய குதிரையாக அந்த குதிரை வந்து வரும். இப்போ என்னென்ன விதமான ஆட்டங்கள் ஆடுச்சுங்கிறது உங்களுக்கு தெரியும். இது ஒரு அருமையான தரமான நொக்ரா குதிரை. இது வந்து செலெக்ஷன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் வந்து போட்டிருக்கோம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம். உங்களுக்கும் குதிரைகள் தேவைன்னா என்னுடைய தொடர்புல கான்டாக்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி நல்லா நாட்டியமான குதிரைகள் தொழிலுக்கு தான் நம்ம வந்து விலை மதிப்பு இருக்குது. அதனால் அந்த தொழிலுக்கு தகுந்தாப்புல விலை விவரங்கள் வந்து மாறும்.